எங்கட வடக்குமானத்தில் கூட உங்களை இளங்குமணன்ற ஒரு ஒன்று இருக்கிறார் அந்த குழந்தைக்கு சில இனங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை கதைக்காதுன்ற கூட தெரியாது ஆகவே பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பாளையில் கொண்டு வந்து ஒரு ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்தது அந்த ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்த இடத்துல அவர்களுடைய பாத்ரூமுக்கு அவர்களுடைய குளிக்கும் அறைக்கும் வந்து கமரா செட் பண்ணப்பட்டிருந்தது செல் குமாரவடிவேல் குருபரன் போன்ற இனத்துக்கு ஒவ்வாத சில லோயஸ்டுடைய வேலை காரணமாக அந்த வழக்கு நீ வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டது கசிப்பை குறைப்பதற்காக பார் தேவை என்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் கூட அந்த பிரதேச பிரதிநிதி கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குலத்தில் கிளிநொச்சிக்கு பார் தேவை என்று கேட்டிருந்தேன் எங்களுடைய கௌரவ சமான்மலி குணசிங் அவர்களால் கொண்டு வரைக்க கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணையை வந்து எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்ற கருத்துக்களில் இருந்து நான் மிகவும் ஆழமாக ஆமோதிக்கிறேன் அதுக்குரிய காரணம் என்னவென்றால் மலையக மக்கள் மலையகத்தில் நான் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் வைத்தியராக ஏழு வருடங்களும் ஒரு பாடசாலை டீச்சராக ஐந்து வருடம் ஹட்டனில் நோவூட்டில் டிக்கோயாவில் ஐந்து வருடங்கள் நான் பைத்து படிப்பித்திருக்கிறேன் அந்த விதத்தில் அங்கே அந்த வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம் அவர்களுடைய நிலைமை தொடர்பாக நன்றாக எனக்கு தெரியும் அதில் எங்களுடைய சமான்மலி கும குணசகர் அவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயம் என்று நான் சொல்கிறேன் என்னென்றால் இந்த மலையக மக்களில் இருக்கிற குழந்தைகள் வந்து ரெண்டு விதமான பிரச்சனைகளை எதிர்நோக்கிறாள் ஒன்று மந்த போசனை ரெண்டாவது வந்து இந்த அவர்களுடைய கல்வி தொடர்பான பிரச்சனை மூன்றாவது இந்த பாதுகாப்பு பிரச்சனை மலைய மக்கத்தில் தாய் மலைய மக்களுடைய குழந்தைகளில் தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை பொறுப்பேற்பதாக பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்படையில் கொண்டு வந்து ஒரு ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்தது அந்த ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்த இடத்துல அவர்களுடைய பாத்ரூமுக்கு அவர்களுடைய குளிக்கும் அறைக்கும் வந்து கமரா செட் பண்ணப்பட்டிருந்தது அது தொடர்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு அதில் நான் நினைக்கிறேன் எங்களுடைய செல் குமாரவடிவேல் குருபரன் போன்ற இனத்துக்கு ஒவ்வாத சில லோயஸுடைய வேலை காரணமாக அந்த வளத்து நீ வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டது இதெண்ட் ஆழம் எப்படி என்றால் ஒரு குழந்தை பிள்ளைகளுடைய பாத்ரூமுக்கு டொய்லெட்டுக்கு கேமரா போட்டுற அளவுக்கு வந்து அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் கண கணக்கில் எடுக்கும் அது மட்டுமில்லை வடக்கு மாகாணத்தில் போராள பாதிக்கப்பட்ட இந்த விடயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிறது லயங்களுக்கும் அதே நேரத்தில் குடியிருப்புகளுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க ஆனால் வடக்கு மாகாணத்தில் போராள பாதிக்கப்பட்ட அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் கணக்காக இருக்கிறார்கள் வடக்கு மாகாணத்தில் இதுவரைக்கும் இருக்கிற குழந்தைகள் பராமரிக்கின்ற நிலையங்கள் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு கூட அரசாங்கம் இன்று வரைக்கும் எடுக்கல நாங்கள் போய் பார்க்கிற நேரங்களில் எஸ்ஓஎஸ் இருக்கிறது எஸ்ஓஎஸ் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட உங்களுக்கு தெரியும் சேவா சோழன் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம்தான் எஸ்ஓஎஸ் ஆனால் அது தவிர தனியார் நடத்துகின்ற எத்தனையோ தரம் குறைந்த குழந்தைகள் பராமரிக்கின்ற இடங்கள் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறது ஸோ அதை அரசாங்கம் ஒரு கணக்கொன்றை எடுத்து அந்த பிள்ளைகளுடைய தர தகவல்களை எடுத்து அரசாங்கத்தில் கொண்டு வரணும் மட்டும் எங்களுடைய கௌரவ குழந்தைகளுக்கு சம்மந்தமான அமைச்சர் சாவித்ரி போல்ராஜையும் நான் நேரடியாக கேட்டிருந்தேன் ரெண்டாவது விடயம் இந்த குழந்தைகள் தொடர்பான விஷயத்தில் சாதாரணமாக வெளிநாட்டில் ஒரு குழந்தை வந்து துன்புறுத்தப்பட்ட அவர்களுடைய ஹோட்லைனுக்கு கோல்பாண்டுகின்ற போது போலீஸார் நேராக வருகிறார்கள் சைல்டு சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பார்கள் அவர்களுக்கு போலீஸாரை விட அதிக தராதரங்கள் இருக்கும் அவர்கள் நேரடியாக போய் இன்டர்வென்ஷன் செய்யலாம் ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸரோ அல்லது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போய் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையை கேளாது ஆகவே அரசாங்கம் நான் நினைக்கிறேன் இந்த விடயத்தில் அதிகம் கவனம் செலுத்தணும் மட்டு அம்மன் என்னொரு விடயத்தையும் சொல்லுறேன் சரியாக கவலைப்படுங்கள் நீங்கள் ஒரு அம்மா நினைக்கிறேன் நான் சரியாக கவலைப்படுவீங்கள நினைக்கிறேன் முல்லைத்தீவில் வந்து மாஞ்சோலை வைத்தியசாலையில் ஒரு டூ வீக்ஸ் ரெண்டு கிழமைக்கு முன்னணேசன் டினோஜாங்கிற பிள்ளை பன்னெண்டு வயசு பிள்ளை நான் ஒரு வைத்தியர் அதால் தான் சொல்கிறேன் பன்னெண்டு வயசு பிள்ளை உணவு ஒப்பாமைக்கு ஒவ்வாமைக்கு அட்மிட் பண்ணப்பட்டு அங்கே அட்ரினலின் டைல்யூட் பண்ணாமல் அட்ரில் அடித்து அந்த குழந்தை இறந்து போயிருக்கிறது எங்களுடைய சுகாதார அமைச்சர் இன்ற வரைக்கும் அது தொடர்பான இந்த விசாரணையும் செய்யலை ஜோஜி பாருங்கோ தெற்குளையோ அல்லது வந்து சிங்கள மக்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் ஒரு பன்னெண்டு வயது பிள்ளைக்கு அட்ரினலின் அடித்து அந்த பிள்ளை செத்து போயிட்டேன் உதாரணத்துக்கு ஒரு அஸ்மா வந்தால் சல்பியூட்டமோல் நெமிலைஸ் பண்ணணும் ஹைட்ரோகோட்டிசம் கொடுக்கணும் எதுவுமே இல்லை அட்ரினில் நடிச்சு பிள்ளை செத்துட்டு உறவினர்கள் எல்லாம் வைத்தியசாலைக்கு வெளியால இருந்து போராடுகிறார்கள் ஆனால் அது வெளியே தெரிய வரவில்லை என்றால் வடக்கு கிழக்கு மாகாணம் எனக்கு தெரியல உங்களுடைய மனச்சாட்சி ஒன்று இருந்தால் வடக்கு கிழக்கு மாகாணத்தையும் இதில் நீங்கள் சேர்த்துருக்கலாம் இந்த பிரேரணையை கூட நான் ஒரு எதிர்கட்சி நான் நினைச்சால் இந்த பிரேரணையை எதிர்த்து தான் கதைக்க வேணும் ஆனால் உங்களுடைய நல்ல பிரேரணை என்றால நான் உங்களுக்கு இதை ஆமோதித்து கதைக்கிறேன் என்றால் வடக்கு கிழக்கையும் சற்று பாருங்க போரால பாதிக்கப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள் அம்மா அப்பா இல்லாத எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள் எத்தனையோ குழந்தை அநாத இல்லங்கள் இருக்கிறது அவர்களுக்கு பணம் சேர்க்கிறோம் என்று வெளிநாட்டில் இருக்கிற டயஸ்போராக்கள் வந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முக்கியமாக ஸ்ரீதரன் போன்றவர்கள் வந்து இருந்து பணம் கொள்ள கொள்ளையாக வேண்டுகிறார்கள் அந்த குழந்தைகளை பராமரிக்கிறோமெண்டு கடைசி நேரத்தில் விடுதலை புலிகளால் கடைசி நேரத்தில் வைத்திருக்கப்பட்ட குழந்தைகள் இடம்பெயர்ந்து இப்போது அவர்கள் வளர்ந்து கல்யாணம் கட்டி இருக்கிறார்கள் ஆனால் இருக்கிறதுக்கு வீடு இல்லை அம்மா இல்லை அப்பா இல்லை இருக்கிறதுக்கு வீடும் இல்லை ஆகவே இந்த பிரேரணையில் நீங்கள் வடக்குமானத்தையும் அல்லது வந்து போரால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளையும் சேர்த்துருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்போம் ஒரு விடயம் அடுத்தது என்னொரு விடயம் சொல்கிறேன் என்றால் இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம் எனக்கும் குழந்தை கொண்டு இருக்கிறது இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம் அவர் அவர்களுடைய படிப்பு விஷயத்தில வந்து நாங்க தழுவுகிறது நாங்களுடைய எதிர்த்து நான் கதைக்கணும் என்னென்றால் ஆறாம் ஆண்டு பிள்ளைகளுடைய பாட புத்தகத்தில் நாங்கள் சேர்க்கப்படும் இந்த பாராளுமன்றத்துக்கு முதன் முதலாக இந்த சமலிங்க சம்மந்தமான விடயத்தை கொண்டு வந்தது நான் ஒரு பால் ஓ ஒரு நன்றி ஒருபால் புணர்ச்சி தொடர்பான விடயத்தை இந்த பாராளுமன்றத்தில் முதன் முதலாக சமர்ப்பித்தது நான் ஆகவே அதன் பிற யாருமே நம்பவில்லை அப்போ ஆனால் அது தவிர வடக்கு ஒரு காலத்திலே யாழ்ப்பாணம் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியர்கள் கூட வந்து வேலை செய்து பிரபஞ்சமான வைத்தியர்களாக இருந்தவர்கள் ஆனால் இப்போது வடக்கு முழு கஞ்சா கபின் எல்லாமே வடக்கு இருந்தால் இருந்தான் ஊடாக தெற்கு கொண்டு வரப்படுது ஆகவே குழந்தைகளுடைய எதிர்காலம் ஒன்று நீங்கள் பார்க்கல அந்த விடயங்களை பார்க்கணும் ஆனால் இந்த குழந்தைகளுக்கு பராமரிப்பு நிலையம் கட்டுறதில் ஜேவிபி அரசாங்கம் இந்த விடயத்தை கொண்டு வதை நான் ஆரோ ஆமோதிக்கிறேன் ஏனென்றால் வடக்கு மாநிலத்தில் கூட உட்கார்ந்து விளங்குமன் என்று ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறார் அந்த குழந்தைக்கு சில நேரங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை கதைக்காது என்று கூட தெரியாது ஆகவே இந்த குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் மிக முக்கியமானது முக்கியமாக என்பிபி அரசாங்கத்துக்கு இது முக்கியமாக ஏனென்றால் மரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து எங்களுடைய ரஜீவன் போன்ற வயது போன குழந்தை பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம் ஆகவே ஆனால் இந்த வடக்கு மாநிலத்தில் இருக்கிற போரால் பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து தாங்கள் ஏதாவதொரு நல்ல விடியம் ஒன்றை செய்யணும் எத்தனையோ தாய் தந்தை இல்லாத பிள்ளைகள் வடக்கு மாநிலத்தில் முக்கியமாக கிளிநொச்சி வருமானம் குறைந்த மாவட்டம் முள்ளத்தீவு வருமானம் குறைந்த மாவட்டம் மன்னார் வருமானம் குறைந்த மாவட்டம் வவுனியா வருமானம் குறைந்த மாவட்டம் ஆகவே இப்படியான ப்ரொப்போசல் கொண்டு வரும்போது தெற்கு மலையகம் என்று மட்டும் கொண்டு வராமல் வடக்கையும் சேர்த்து வடக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள் கூட இந்த நாட்டின் பிரஜைகளாக நீங்கள் கருதி இந்த பிரேரணையை கொண்டு வந்தீங்களா நன்றம் ஆனால் உங்களுடைய இந்த பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன் நல்ல விடியம் தேங்க்யூ நாங்கள் நினைக்கின்றோம் கிளிநொச்சியில் எந்த தொழிற்சாலைகளும் இல்லாமல் இருந்தது யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் யாரும் இந்த தொழிற்சாலையை பற்றி கருக்கவில்லை ஆனால் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கசிப்பை குறைப்பதற்காக பார் தேவை என்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுத்தில் கிளிநொச்சிக்கு பார் தேவை என்று கேட்டிருந்தார் ஆனால் இன்று கிளிநொச்சி பிரதேசம் பூராகவும் பார் நிறைந்து வளைகிறார்

லண்டன் இரசாயன தொழிற்சாலையை வரும் இருபத்தி ஒராம் தேதி கைத்தொழில் அமைச்சர்கள் கூடாக அடிக்கல் நாட்டுக் கொண்டோம் அதிலும் பலர் வேலைவாய்ப்புகளுக்கு வாய்ப்புகளுக்கு வடமான இளைஞர்களுக்கு ஏற்பட போகிறது அதே நேரம் தீவு பகுதியை எடுத்துக்கொண்டால் கடல் பயணம் போக்குவரத்தை நாங்கள் மேற்கொண்டு கொண்டோம் அதுவும் குறுகட்டுவானில் இருந்து வேலைக்கு அதிகளவான சுற்றுலா பயணி வந்து கொண்டு செல்கிறார்கள் அங்கே வாகனங்களை கொண்டு போய் செல்ல முடியாமல் இருந்தது படகில் தான் செல்வது எமது அரசாங்கம் வந்து புதிய பாதை போக்குவரத்து பாதையை இது பெரி பெரியில் வாகனத்தை ஏற்றி கூட செல்லக்கூடியது இந்த அனைத்த நேரத்திலும் கூட அந்த அபிவிருத்தி இடையில்லாமல் வேலை நடைபெற்று கொண்டது வெகு சீக்கிரமாக நைனாதீவுக்கு பாதையினூடாக வாகனத்தை கொண்டு சென்று பயணிகள் அங்கே தமது சேவைகளை பெறக்கூடியதாக ஏற்படுத்துகின்றது ஏனென்றால் போக்குவரத்தை இலகுபடுத்துகின்றோம் எங்களுக்கு தெரியும் எழுதாறைகள் என்று முன்னே அரசாங்கத்தால் அது பிரதேசத்தில் ஒரு படகை கொள்முதல் செய்து தந்தார்கள் மூன்று மாதம்தான் பாவித்தோம் அதன் பிறகு அது இயங்கவில்லை பழுதடைந்து விட்டது இவ்வாறான செயற்பாடுகள்லாம் முன்னி ஆட்சியாளர்களால் ஏற்படுத்த ஆனால் எங்களது ஆட்சியாளர்கள் அந்த பிரதேசத்துக்கு என்ன தேவை என்று உணர்ந்து ஓரொரு செயற்பாடுகளையும் செய்து வருகிறது குறிப்பாக தீவு பகுதிக்கு வீதிகள் சேதமடைந்திருந்தன வீதிகளுக்கு அதிகளவான நிதிகளை ஒதுக்கி அங்கே தீவு பகுதிகளில் அதிகளான வீதிகளை புனரமைக்கின்றன தீவுகளை இனங்காணாமல் இருந்ததுதான் முன்னி அரசாங்கம் ஆனால் எமது அரசாங்கம் தீவு பகுதிகளை உணர்ந்து அனைத்து பிரதேசத்துக்கு ஒப்பாக தீவு பகுதியை முன்னேற்றுவதற்கு கடினமாக முயற்சி செய்து கொண்டு அந்த கூட நெருந்தொருள் அரசாங்கம் இதன் ஊடாக எமது இளைஞர்களை தொழில் வாய்ப்பு வேறு திசை செல்லும் இளைஞர்களை திசை தி நல்ல திசைக்கு மாற்ற முடியும் என்று நம்புகின்றோம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி